அப்ப இந்த கடலை பத்தி இறைவன் இந்த அல் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, கடல் இரண்டு என்று சொல்றான். இரண்டு கடல். அப்ப இரண்டு கடல் என்றா என்னன்னு பார்த்தா உண்மை ஒன்று வழங்கிச்சு. இந்த கடல் வந்துகிட்டு என்ன செய்யுதுன்னா மேல் பரப்பு என்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த கடல்ல மேல் பரப்பு, மேல்கடல், அடுத்து கீழ்கடல் என்ற ஒரு விஷயம் இருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம், அதாவது இந்த தரை ஒன்று ஒரு விஷயம் இருக்கு கடல்ல தரை. இந்த தரையிலிருந்து குறிப்பிட்ட மட்டத்துக்கு இருக்கிறது தண்ணி வந்துகிட்டு நன்னீர், நன் நன்னீர் என்ற விடயம் இருக்கு. மேலே இருந்து நம்ம பார்க்கறதுக்கு வர்றது உவர் நீர் அல்லது கசப்பு, உவர்ப்பு. அப்ப இந்த விளக்கம் தான் இறைவன் அல் குர்ஆன்ல இரண்டு கடல்கள் உள்ளது, அதுக்கு ரெண்டுக்கும் இடையே திரை உள்ளது, ஒன்றை ஒன்று போகாது, ஒன்றை ஒன்று மீறாதுன்னு சொல்லி. அப்ப நன்னீர்லாம் என்ன செய்ய மாட்டோம், அனைத்து வகையான உயிர் கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் நன்னீர்லாம் வாழும். இதை நீங்க பரிசோதனை செஞ்சு பார்க்கணுமாண்டா, கடல்வாழ் உயிரினம் ஒன்றை பிடிச்சி மேலே இருக்க தண்ணியை ஃபிஷ் டேங்க் கொண்டு எடுத்து ஃபிஷ் டேங்கில் நிரப்பி போட்டு இந்த மீனை விட்டீங்கன்னா மீன் சாகும். ஏண்டா உப்பு தண்ணியில மீன் வாழாம். அப்ப இங்க கரையில கால் கழுவினா கூட குறிப்பிட்ட அந்த கடை தரை மட்டத்தில இருந்து இருக்க தண்ணியெல்லாம் வந்துட்டு நன்னீர். அப்ப மேலுக்கு வர்றது உப்பு தண்ணி. அப்ப மீன் வந்துட்டு பொடி படக்க நன்னீர்ல இப்ப மீன் வரும் என்ன செய்ய மாட்டா, நன்னீர்ல ஓடக்க மேல வரும். உப்பு தண்ணிக்கு வந்தோன்னா அதுல மூச்சு வாங்குறதுக்கு சில மீன் வெளியில வந்து உள்ளுக்கு போய் திரும்பும். அப்ப இந்த ஏற்பாடு தான் இப்படி இருக்கு. இப்ப அடுத்ததை பார்த்த மனுஷன்னா இந்த ரெண்டு கடல் இருக்கிறதால இந்த கடல் மட்டத்தில இருந்து இந்த கடல் மட்டத்துக்குள்ள நன்னீர் தான் அடியில இருக்கு. இப்ப மேல உப்பு தண்ணி, கீழே நன்னீர்ன்றதால இது அப்படி என்ன செய்ய மாட்டா, உடம்புல நம்மளோட உடம்புல எப்படி இந்த central nervous system, peripheral nervous system, அப்போ சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்த நேவெல்லாம் வந்துட்டு என்ன செய்ய மாட்டா, பிரிஞ்சு போகும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்தா போகும். அது மாதிரி இந்த நன்னீர்ல இருந்து நான் என்ன செய்தேன்னா வெளியே வந்துக்கிட்டு நன்னீர் வருது நிலத்துக்கு கீழே. இப்ப இந்த நிலம் இருக்குதானே, அப்ப நிலத்துக்கு கீழே என்ன செய்யணும், குறிப்பிட்ட அளவுல நன்னீர் வருது. இந்த நன்னீரத்தை நாம் என்ன செய்யறோம், வீட்டு வழியே மற்ற இடங்கள்ல இருந்தெல்லாம் குழாய் கிணறு ஊடாக கிணறு வெட்டி இந்த நன்னீரை வந்து நாம சுவைக்கோம். இது சுவையான நன்னீர். அப்ப இந்த நன்னீர் என்ன செய்ய மாட்டேன்னா ஆறு மாறி ஓடும். இதுல வந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று வர நேர்வஸ் சிஸ்டம் வேற மாதிரி, மனிதனோட உடம்புல நேர்வஸ் சிஸ்டம் வேற மாதிரி ஆறு மாதிரி ஓடும். இதுல மனிதன் உடம்புல கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் அடிக்க மாதிரி இதுல நன்னீரும் ஓடும், உவர் நீரும் ஓடும். அப்ப நாம ஆள் குழாய் கிணறு அடிக்க நமக்கு நன்னீரும் வரும், உவர் நீரும் வரும். அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து தண்ணி மாறுபடும். அப்ப இந்த தண்ணீர் நன்னீர் எல்லாம் என்ன செய்ய மாட்டேன், இந்த கடல் அமுக்கத்தால் என்ன செய்ய மாட்டேன், அப்படி வந்து இப்படி ஆறு மாறி நிலத்துக்கு கீழால ஓடும். இந்த நிலத்துக்கு கீழால இந்த தண்ணியெல்லாம் நன்னீர்லாம் ஓடக்குள்ள எல்லாம் ஓட நமக்கு தேவையான இருக்க. இன்னொரு வசனத்தை நான் அல் குர்ஆன்ல இருந்து பார்க்கணும். எப்படி என்று சொன்னா, அல்லாஹ் இறைவன் சொல்றான் அல் குர்ஆன்ல மலைகளை மலைகளை பத்தி செல்லக்க நாங்க மலைகளை முளைகளாக முளைகளாக அப்ப முளைகளாக நட்டிருக்கம், பூமியை உறுதிப்படுத்துது, முளைகளாக நட்டிருக்க மாட்டோம். இறைவன் படைப்புல எதுவுமே உயிர் இல்லாம இல்லை. ஊட்ட கிடக்க வெங்காயத்தை பாருங்க, அதுக்கு முளை வரும், அதுக்கு உயிர் இருக்கு. நீங்க உருளைக்கிழங்கு.